ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, ஆனி பௌர்ணமி எந்த நாளில் வருகிறது, எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், பௌர்ணமி திதி எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடிகிறது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். ஆனி மாதத்தில் பௌர்ணமி திதி பொதுவாக மூல நட்சத்திரத்தில் வரும். அதனால் இந்த நாளில் அனுமனை வழிபட்டால் கிரக பாதிப்புகள் விலகும். ஆனி மாதம் 2024 பௌர்ணமி திதி நேரம் ஜூன் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:16 மணி முதல் ஜூன் 22 சனிக்கிழமை காலை 7:29 மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கிறது. ஜூன் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முழுவதுமே பௌர்ணமி திதி இருப்பதால் அந்த நாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் தெய்வ வழிபாடு செய்யலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை காலை முதல் சனிக்கிழமை காலை வரைக்குமே பௌர்ணமி திதி இருப்பதால் இந்த நாளில் நீங்கள் கிரிவலம் செல்லலாம். பௌர்ணமி திதி வெள்ளிக்கிழமை காலையிலேயே தொடங்கி விடுவதால் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பூக்கள் வாங்கி அர்ச்சனை செய்து வரலாம். அனைத்து கோவில்களிலும் இந்த நாளில் சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த அபிஷேகத்திலும் நீங்கள் கலந்து கொண்டு வரலாம். இந்த நாளில் இறைவனுக்கு முக்கணிகள் படைப்பார்கள். ஆனி மாத பௌர்ணமி அன்று அம்பிகைக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி முத்தாவரம் அணிவித்து வழிபாடு செய்து வருவார்கள். வெள்ளருக்கம்பூ, செண்பகப்பூ இவற்றால் அர்ச்சனை செய்து முக்கணிகள் படைத்து உளுந்தம்பருப்பு சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்து வருவார்கள். நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே அம்பிகைக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து உளுந்து வடை செய்து செண்பகப்பூ உங்களுக்கு கிடைத்தால் செண்பகப்பூ அம்பிகைக்கு வைத்து அம்பிகையுடைய அஷ்டோத்திரம் 108 சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வரலாம். இந்த ஆனி பௌர்ணமி அன்று சாவித்திரி தேவியும் நினைத்து அவருக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் மாங்கல்ய பலம், ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆனி பௌர்ணமியில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அரசனை போல் வாழ்வார்கள் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளது. ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்றுதான் காரைக்கால் அம்மையாரின் தெய்வீக ஆற்றலை போற்றும் விதமாக வருடம்தோறும் மாங்கனி திருவிழா நடைபெறும். மற்ற கோவில்களிலும் இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் செய்வார்கள். இந்த நாளில் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு நீங்கள் சிறப்பான பூஜைகள் செய்து முக்கணிகள் படைத்து வழிபாடு செய்து வரலாம். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் விரதம் இருந்து வந்தாலே அவர்களுக்கு தெய்வத்துடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். மாலை நேரத்துல சந்திரனையும் வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு தாம்பலத்தில் 2 அகல் விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி தாம்பலத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வைத்து பூக்கள் வைத்து ஒரு செம்பில் தண்ணி வைத்து நீங்கள் சந்திரனை தரிசிக்க வேண்டும். அதாவது நிலாவை தரிசனம் செய்ய வேண்டும். நிலாவுக்கு ஆராத்தி காட்டி இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்லி வரலாம். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு இந்த மந்திரத்தை ஒரு 3 முறை சொல்லி ஆராத்தி காட்டி வழிபாடு செய்து வரலாம். சந்திரனுக்கு இந்த மாதிரி பூஜை செய்து வந்தால் கணவரின் ஆயுள் பலம் கூடும். திருமணம் ஆகாதவர்களும் இந்த வழிபாடை செய்தால் அவர்களுக்கு விரும்பிய நபரை மணமுடிக்கும் அமைப்பு உண்டாகும். பௌர்ணமி வழிபாடு பல காலமாகவே நம் முன்னோர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். பௌர்ணமி தினத்தில் சந்திரன் தனது பிரகாச ஒளியை பரிபூர்ணமாக வழங்குவதைப் போல பௌர்ணமி விரதம் வழிபாடு செய்பவர்களுக்கு பரிபூர்ணமான அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த நாள்ல நாம் எந்த தெய்வத்தை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டாலும் எதை நினைத்து வழிபடுகிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தின் போது மக்கள் மலை அடிவாரத்தில் உள்ள இறைவனை வணங்கி கிரிவலம் செல்லுதல், நீர்நிலைகளுக்கும் சென்று பௌர்ணமி வழிபாடு செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனி பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடையும் மேற்கொள்ளலாம். குலதெய்வம் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் கூடுதல் சிறப்பான பலன்கள் பெற முடியும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்து வந்தாலும் நல்ல பலன்களை பெற முடியும். உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு அபிஷேகத்திற்கு பொருள்கள் வாங்கி கொடுக்கலாம், பூக்கள் வாங்கி கொடுக்கலாம், குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். இந்த நாளில் விளக்கு பூஜை கோவில் நடைபெற்றால் அந்த விளக்கு பூஜையிலும் நீங்கள் கலந்து கொண்டு வரலாம். இதனால் உங்களுக்கு ஆயுள் பலம் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தன லாபம், கல்வி மேன்மை என அனைத்தும் நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் எந்த காரியத்திற்காக வேண்டி செய்தாலும் அந்த காரியம் உங்களுக்கு கைகூடும் என்பது நிச்சயம். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.